Hi guys, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் மறந்தும் சாப்பிடவே கூடாத டேஞ்சரான ஃபுட்ஸ் சில இதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹை மெர்க்குரி கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய சீ ஃபுட், அதாவது மீன் வகைகளை நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சரியாக குக் ஆகாத சிக்கன், மட்டன் இந்த மாதிரியான ஐட்டங்கள், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சிக்கன் டிக்கா, தந்தூரி மாதிரியான சரியாக வேக வைக்காத நான்வெஜ் ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி சரியாக வேக வைக்காத முட்டை வகைகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ஹாஃப் பாயில் சாப்பிட்றது, அப்படியே பச்சை முட்டையாக குடிக்கிறது, ஸோ இந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது ரெண்டுலேயுமே சால்மனெல்லா டைஃபி அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா இருக்கிறதுனால இது தேவையில்லாத இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுத்தி உங்கள் கருவுக்கு பிரச்சனையும் உண்டாக்கிடும். அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஃபைன், அதாவது கஃபைன் அதிகம் உள்ள காஃபி, டீ, கேக்ஸ், பிஸ்கெட்ஸ், அப்புறமா வந்து ஐஸ்கிரீம்ஸ், இந்த மாதிரியான ஐட்டம்ஸை வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ப்ரவுட்ஸ், அதாவது முளைக்கட்டிய பயிர் வகைகளை அப்படியே ராவாக பச்சையாக குக் பண்ணாமல் நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. அப்படியே சாப்பிட்டாலும் அன்றைக்கி ஸ்ப்ரௌ ஸ்ப்ரவுட் பண்ண அன்னைக்கே அதை சாப்பிட்டு காலி பண்ணிடணும். ரெண்டு மூணு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வந்துடும். அதுக்கப்புறமா சரியாக காய்ச்சாத பால். இப்போ சில பேர் வந்து கடையில் போய் ஸ்மூத்திஸ், ஜூஸ், மில்கால் செய்யப்படுற இந்த மாதிரியான குளிர்பானங்கள் இதெல்லாம் சாப்பிடும்போது அவங்க அப்படியே அந்த ஃப்ரெஷ்ஷான பேக்கெட்டை வாங்கி அப்படியே பச்சையாக ஊற்றி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் குடிக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். இதுவும் வந்து உங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸை ஏற்படுத்தி கர்ப்ப காலத்தில் கருவுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். ஸோ இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் சாப்பிட்றத மறந்தும் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. தெரியாமல் கூட இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் கர்ப்ப காலத்தில் சாப்பிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Rakshus tips தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.